வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது இன்னைக்கு இந்த கேஸோட தண்டனை வந்து அந்த குற்றவாளிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்றது தான். தமிழ்நாட்டை மட்டும் இல்லாம நாட்டையே உலுக்குன கேஸா மாறின அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை கேஸோட குற்றவாளிக்கு இன்னைக்கு தண்டனை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தண்டனை என்ன, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை கேஸ் கடந்து வந்த பாதை என்னவா இருந்தது அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ் அண்ட் உங்களுக்கு வேற ஏதாவது நடக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அதுக்கு டீட்டெயில்டு வீடியோ கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது INFO366. போன வருஷம் இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்குமா, அதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லக்கூடிய சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரியான ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்றதுதான் உண்மை. ஆனா இந்த ஒரு சம்பவம் நடந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு வெளியே தெரியறதுக்கே சில நாட்களாகி அந்த ஒரு சம்பவம் நடந்ததை பத்தி தமிழ்நாடு மட்டும் இல்லாம நாடு முழுக்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை கேஸா இருக்கு. இப்ப அந்த கேஸ் கடந்து வந்த பாதை என்னவா இருந்தது, எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா 2024 டிசம்பர் 23ஆம் தேதி அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ், அதாவது அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள ஃப்ரெண்டு கூட ஒரு பொண்ணு உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, அதாவது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது. அந்த பொண்ணு மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 24ஆம் தேதியே கோட்டூர்புரம்ல இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க, எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு. போலீஸும் வந்து பாத்தீங்கன்னா யார் அந்த நபர், யார் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றதுக்காக நூத்துக்கணக்கானவங்க கிட்ட வந்து விசாரணை பண்றாங்க. யார் அந்த நபர் அப்படின்றதுக்காக சிசிடிவி ஃபுட்டேஜ், மொபைல் நம்பர் அந்த டவர்ல வச்சு தேடுறாங்க. அப்படின்னு தேடும் போது டிசம்பர் 26ஆம் தேதியே, அதாவது அடுத்த ஒரு நாள் கேப்லயே வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 26ஆம் தேதியே ஞானசேகரன் அப்படின்றவங்களை அரெஸ்ட் பண்றாங்க. யார் அந்த ஞானசேகரன் அப்படின்னு பார்த்தோம்னா கோட்டூர்புரம் அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பிரியாணி கடை வச்சிருக்கவர் தான் இந்த ஞானசேகரன் அப்படின்றது ஆரம்ப காலகட்டத்துல தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் ஞானசேகர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழக்குகள்ல வந்து ஆல்ரெடி அவர் மேல இருக்கு, அவர் வந்து நிறைய வழக்குகள்ல வந்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரியும் அவருக்கு அரசியல் பின்புலமும் வந்து இருக்கு, முக்கியமா ஆளும் கட்சியோட சப்போர்ட் அவருக்கு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டாக்ஸ் இருந்தது. அவர் தான் குற்றவாளின்னு வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் டிசம்பர் 26ஆம் தேதியே ஞானசேகரை வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றப்ப அவர் தப்பிக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஒரு போட்டோ நம்ம வந்து எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் அப்படின்னாலே ஞானசேகர் வந்து கை காலில் வந்து கட்டு போட்டிருக்க அந்த போட்டோ தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கும். அது எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவர் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணாரு, அப்போ வந்து அவர் கை கால்கள்லாம் முறிஞ்சிருச்சு அப்படின்றதுதான் அந்த ஒரு விஷயமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 27ஆம் தேதி எஃப்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகுது. அதாவது எஃப்ஐஆர் காப்பி அப்படின்றது லீக் ஆகுது. அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸோட வந்து அந்த விஷயம் லீக் ஆகும் போது என்ஐசி என்ன சொல்றாங்க, இது வந்து ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக் தான், நாங்க வந்து இது வாண்டடா வெளியிடல, ஐபிஎஸ்ல இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்தும் போது தான் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு, இது மிஸ்டேக்கா நடந்தது தான், இதுக்கப்புறம் இது நடக்காது. நிறைய பேர் இந்த ஒரு விஷயம் நடக்கும் போது இது ஆளும் கட்சியோட தலையீடு இருக்கு, அதனாலதான் அந்த பெண்ணோட தகவல்கள்லாம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது என்ஐஎஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆளும் கட்சிக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாது, அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, இது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அடுத்த கட்டமா இந்த கேஸ் எப்படி நகருது அப்படின்னா, 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தான் இந்த ஒரு கேஸை வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாம தேசிய மகளிர் ஆணையமும் யூனிவர்சிட்டிக்கே போயிட்டு என்ன நடந்தது அப்படின்னு யூனிவர்சிட்டிக்குள்ளேயே போய் அவங்களும் வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கப்ப பிப்ரவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான எவிடன்ஸ், 29 சாட்சியங்கள் அப்படின்னும், இது மட்டும் இல்லாம ஞானசேகரர் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய ஞானசேகரர் அவரோட வாய்ஸ் டெஸ்ட் வந்து பண்றாங்க. ஏன்னா அவர் அந்த டைம்ல வந்து யாருக்கோ ஃபோன் பண்ணாரு, சார்ன்ற வேர்டு யூஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம், யார் அந்த சார் அப்படின்னலாம் பல கேள்விகள் வந்து இந்த கேஸுக்கு பின்னாடி இருந்துட்டு இருந்தது. ஏன்னா இதுக்கு பின்னாடி யாராவது அரசியல் பின்புலம் வாய்ந்த நபர்கள் இருக்காங்களா, அவங்களோட சப்போர்ட் ஞானசேகருக்கு இருக்கா அப்படின்னு நிறைய சர்ச்சைகளுமே வந்து கிளம்புச்சு. அப்படி இருக்கும்போது ஞானசேகரனோட வாய்ஸையுமே வந்து டெஸ்ட் பண்ணாங்க. இப்படி பல சாட்சியங்களை வச்சுதான் பிப்ரவரி 24ஆம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா மே 28ஆம் தேதி இந்த ஞானசேகரன் அப்படின்றவர் தான் முக்கிய குற்றவாளி, அவர் தான் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவர் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு கொடுத்திருந்தாலுமே அவர் கீழே யாராவது தொடர்புல இருக்காங்களா, எப்படி இவர் மட்டும்தான் எப்படி குற்றவாளியா இருக்க முடியும் அப்படின்னு பல கேள்விகள் இருந்தது. இந்த ஞானசேகரன் மேல கிட்டத்தட்ட 11 பிரிவுகளின் கீழே வந்து பாத்தீங்கன்னா வழக்கு பதிவுகள் பண்ணியிருந்தாங்க. என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 11 பிரிவின் கீழேயுமே வந்து அவரோட மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றப்ப அந்த 11 பிரிவின் கீழே இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே ஆதாரபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் வந்து நீதிமன்றத்துல நிரூபிச்சிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இந்த ஒரு கேஸ்ல ஞானசேகரன் அவரோட மொபைல் தான் முக்கியமான சாட்சியா இருந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்த அப்ப ஞானசேகரனோட மொபைல் அப்படின்றது ஃபிளைட் மோட்ல தான் இருந்தது அப்படின்றதுக்கு ஏர்டெல் நிறுவனத்தோட தொழில்நுட்ப நிபுணர்களுமே வந்து பாத்தீங்கன்னா சாட்சி அளிச்சிருக்காங்க. அதை வந்து வாக்கு மூலமா கொடுத்திருக்காங்க அப்படின்றதுமே இந்த ஒரு கேஸ்ல வந்து முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த சம்பவம் நடந்த அப்ப ஞானசேகரன் அங்க இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டாக் இருந்தப்ப அவர் அங்கதான் இருந்தாரு அப்படின்றதுக்கு முக்கியமான சாட்சியா இருந்தது அவரோட மொபைல் அப்படின்றதுதான். யார் அந்த சார் அப்படின்றதுமே இப்ப வரைக்கும் எதிர்கட்சிகள் வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வியா வந்து இருந்துகிட்டே இருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இந்த லாஸ்டா அவர்தான் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கினப்ப சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சிருந்தாங்க அப்படின்னா, ஞானசேகரன் மேல கருணை எல்லாம் காட்டக்கூடாது, அவருக்கு உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சலுகையும் இல்லாத தண்டனையா அது இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி இருந்தாங்க. ஏன்னா ஞானசேகரன் வந்து அவர்தான் குற்றவாளி அப்படின்னு வந்து தீர்ப்பு வந்தப்ப என்னை வந்து எனக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, ஏன்னா நான் தான் எங்க வீட்டை பாத்துக்கணும், என் அம்மாவை நான் தான் பாத்துக்கணும், நான் தான் பிரெட் வின்னர் அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. எனக்கு கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஞானசேகரன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்லாம் வந்து மேல்முறையீடுலாம் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து கோர்ட்டு தள்ளுபடியுமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலேயே ஞானசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கருணை சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்த வந்து அவருக்கு தண்டனையை கம்மி பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப ட்ரை பண்ணாரு. ஸ்டில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி நாட்டையே உலுக்குன அண்ணா யூனிவர்சிட்டியோட கேஸுக்கு ஞானசேகரனோட தண்டனை என்னவா இருந்தது அப்படின்னா 30 வருடம் ஆயுள் தண்டனை. அதுவும் சலுகைகள் இல்லாத தண்டனை தான். ஏன்னா அவர் கண்டிப்பா ஆயுள் தண்டனை அப்படின்றப்ப 14 வருஷம், இந்த மாதிரி கேசஸ்க்கு 20 வருஷம் கண்டிப்பா ஜெயில இருக்கணும் அப்படின்றதுதான் ஒரு சட்டமா இருக்கு. பட் ஏதோ ஒரு சமயத்துல ஆயுள் தண்டனை இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தலைவர்களோட பிறந்த நாள் அப்ப வெளியே வர்றது, இல்லைன்னா நன்னடத்தையின் காரணமா வந்து ஆயுள் தண்டனை முடியறதுக்கு முன்னாடியே வெளியே வர்றது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா இந்த ஒரு கேஸ்ல ஞானசேகரன் அந்த மாதிரி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனையில இருந்து வெளியே வர முடியாது. 30 வருஷம் அவர் கண்டிப்பா அந்த ஆயுள் தண்டனைய சந்திச்சே ஆகணும். ஜெயில்ல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு சலுகைகளுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 90,000 வந்து பாத்தீங்கன்னா அபராதமும் விதிச்சிருக்காங்க. அது எப்படி வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க, அந்த ஆயுள் தண்டனை 30 வருஷம் ஆயுள் தண்டனையை எப்படி பிரிச்சு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விருப்பத்துக்கு மாறா அத்துமீறி நடத்தல்ல 3 மாசமும், சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல் அதுக்கு 1 மாசம், உடலில் காயம் ஏற்படுத்துதல் அதுக்கு 1 வருஷம், பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு 3 வருஷம், கடுமையான தாக்குதலுக்கு 7 வருஷம், அதுக்கு 10,000 ரூபாய் அபராதமும், பாலியல் வன்கொடுமைக்கு 30 வருஷம் தண்டனை குறையாமல் இருக்கும் ஆயுள் தண்டனையுமே வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு 25,000 ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. கொலை மிரட்டல் விடுத்ததுக்காக 7 வருஷமும் அதுக்கு 25,000 ரூபாய் அபராதமும், பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தலுக்காக 3 வருஷமும் அதுக்கு 10,000 ரூபாய் ஃபைனும், தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல் அப்படின்ற அந்த ஒரு கேஸு கீழே 3 வருஷமும் அதுக்கு 10,000 ரூபாய் ஃபைனும், ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஞானசேகரனுக்கு அபராதமா விதிச்சு சிறை தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க இந்த ஒரு தீர்ப்புலையும் தண்டனையிலையும் கோர்ட்டு. இந்த ஒரு தீர்ப்பை வந்து பாத்தீங்கன்னா பல தரப்பு மக்களும் அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய ஆட்களுமே வந்து வரவேற்றாலுமே இன்னமுமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சைட்ல இருந்து யார் அந்த சார் அப்படின்றதுக்கு பதில் கிடைக்கல. இன்னும் ஞானசேகரனை தாண்டி கண்டிப்பா இந்த ஒரு கேஸ்ல வேற யாருக்கும் வந்து சம்மதம் இருக்கா இல்லையா அப்படின்றதுமே எங்களுக்கு தெரியல. எப்படி ஒருத்தர் ஞானசேகரன் மட்டும் குற்றவாளியா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய திமுக என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் வந்து மோசமான ஒரு அரசியல்ல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதை வந்து அவரோட இதுக்காக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சில வார்த்தைகளை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேஸோட தீர்ப்பை நீங்க என்ன பாக்குறீங்க? 30 வருடம் ஆயுள் தண்டனை அப்படின்னு ஞானசேகரன் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு தீர்ப்பை பத்தியும் தண்டனையை பத்தியும் உங்களோட கருத்து என்னவா இருக்கு? அவருக்கு இன்னும் கடுமையான தண்டனைகள் கொடுத்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை கேஸ்ல வந்து கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அப்படின்றது இன்னுமே கடுமையாக்கப்படணும் அப்படின்றது நிறைய பேரோட கருத்துக்களும் கோரிக்கையா இருக்கும்போது, நாட்டையே உலுக்குன இந்த ஒரு கேஸுக்கு 30 வருடம் ஆயுள் தண்டனை அப்படின்றது சரியா தவறா என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.